ஆரம்ப காலத்தில் வந்து நம்மளை வந்து இங்கே வந்து பா சாதிக்கு பாஷாவோட தான் நான் குருநாதரே அவர் தான் நம்மளுக்கு. அவரோட தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லாரி கால் எடுத்து வைக்கிறேன். அப்போ வந்து எங்கள் குடும்பம் எங்கள் ஃபேமிலியில் வந்து எல்லாருமே டிரைவர், எங்கள் மாமா எங்கள் சித்தப்பா எல்லோரும் டிரைவராக இருக்கும்போது இவங்களோட என்ன போ காரணம் என்னென்னா ஒரு ஆசை. நம்ம இவங்களோட மற்றவங்கள அவங்க எங்கள் ஃபேமிலியோட மாமா சித்தப்பாவோட போனால் நம்ம சில சில கெட்ட பழக்க வழக்கங்களை பழக முடியாது. லாரி மெயினாக வந்ததுக்கு காரணமே நம்மளுக்கு அதுதான். அந்த எண்ணம் அப்படி இருந்ததுனால தான் நம்ம இப்படி போய் சில ஆளுகளோட மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களோட போனோம்னா அது என்ன ஏதுங்கிறது கொஞ்சம் பழகிக்கலாம் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் சில தொழில் பழகி சில கெட்ட விஷயங்களை பழகி தண்ணி அடித்து எல்லாம் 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 எல்லாமே இருந்தது. நம்மளுக்கு பழக்க வழக்கங்கள் எல்லாமே இருந்தது. அப்புறம் கடைசியில் கடைசியில் போக போக இந்த கார்பரேஷனில் வந்து ஜாயின் பண்ணிங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்ன ஒருத்தர் ஒரு நண்பர், முக்கியமான நண்பர் வடிவேல் தெரியுமா, கேஸ் கேஸ் ஏஜென்சியில் அவர் இருக்கார். அவர் தான் சொன்னார் போன வருஷம் இதே மாதிரி தீபாவளிக்கு என் தீபாவளி அன்னைக்கு வந்து இதே மாதிரி சொன்னாருங்க, இப்படியே இருந்தால் இப்போ நம்ம முடிஞ்சு போயிரும்டா, தண்ணி அடிச்சுட்டு இப்படியே இருந்தால் முடிஞ்சு போயிடுவா, இன்னும் இந்த மாதிரி யோகா கிளாஸ்க்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு நாள் சொன்னாருங்க. அது பிரகாரம் அதுக்கு அடிப்படை இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று போனேன். பத்து நாள் அங்கேயே இருந்தேங்க. முழுசாக யோகா, தியானம், மூச்சு பயிற்சி செஞ்சு பாருங்க. அப்படியே அங்கேயே அங்கே பத்து இருபது நாள்லேயே நான் ஒரு பத்து கிலோ டவுன் ஆகிட்டேன். எண்பத்தி ஆறு கிலோ இருந்தேங்க வெயிட்டு. அப்படியே ஒரு எழுபத்தி எழுபத்தஞ்சு கிலோ வந்து எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு எழுபத்தி நாலு அப்படி நார்மலாக இருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா முழுசாக பூரா உடம்புல இருக்கிறது பூரா வெளியே போயிடுச்சு. மனசே ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வாழும் கலைங்கிறது வந்துங்க நூற்றி தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூறு நாட்டில் இது வந்து எல்லாருமே பயன்பட்டுருக்குறாங்க. இந்த மூச்சு பயிற்சிங்கிறது வந்து ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அப்படிங்கிறது வந்து பூஜ்ய ஸ்ரீ ரவிசங்கர் தெரியுமா, கேள்விப்பட்டீங்களா? பெங்களூரில் ஆசிரமம் இருக்குது. அந்த மாதிரி நூற்றி தொண்ணூறு நாட்டில் ஆசிரமம் இருக்குது. இந்த இந்தியாவை விட வெளிநாட்டில் தான் அதிகமாக வந்து இவங்க பயன்பட்டுருக்குறாங்க இது வந்து முழுமையாக. இப்போ இங்கே முதல்ல இங்கே ஆரம்பிச்சது இங்கே. அவர் வந்து கும்பகோணத்தில் தான் இருந்தார். கும்பகோணம் பாபநாசத்தில் பிறந்தவர். அவர் அப்பா அவங்க அப்பா ஏற்கனவே கவர்மெண்ட் ஸ்டாஃப் கர்நாடகாவில். அவர் சின்ன வயசுலேயே இருந்து அங்கேயே வளர்ந்தவர். பத்து நாள் சீமுகா என்ன ஒரு ஃபால்ஸுங்க அது, சிமோகா பக்கத்தில் இல்லை
சாகர ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லைங்க, ஜோக் ஃபால்ஸ். அந்த ஜோக் ஃபால்ஸில் தான் வந்து பத்து நாள் தியானம் இருந்துங்க. இந்த சுதர்சன கிரியாங்கிற மூச்சு பயிற்சி கண்டுபிடிச்சார். அது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் கேசட்டில் அவர் பதிவு பண்ணியிருக்காருங்க. அவர் இப்போ அது சொல்கிறது இந்த கேசட்டை போட்டு விட்டு நாற்பது நிமிஷம் அந்த சுதர்சன கிரியாவை பண்ணோம்னா அப்படியே நம்ம உடம்புல இருக்கிறது அப்படியே எல்லா மன கஷ்டம் வெளியே பூரா கம்ப்ளீட்டாக வெளியே போயிடும். சுத்தமாக சுத்தமாக மனசில் ஒன்றுமே இருக்காது. நம்ம மனசில் ஒன்றுமே இல்லாமல் அமைதியாக இருப்போம். எதையுமே நினைக்க தோணாது அந்த நேரம் ஒரு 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 மணி நேரத்துக்கு எதை சொன்னாலும் ஏற்றுக்குவோம், ஏதோ எந்த டென்ஷனும் ஆகாது. அதுக்கு முன்னாடியே வந்து சில யோகா பயிற்சிகளை பண்ணால் தான் அந்த சுதர்சன கிரியாவை வந்து நம்ம பண்ண முடியும். நீங்கள் இதெல்லாம் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் நீங்களாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தோம்னு வச்சுங்க, நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து பண்ணோம்னா சத் மாதம் மாதம் சத்தியில் போடுறாங்க ராகவேந்திரா ஸ்கூலில்.
நீங்கள் எல்லாருமே உங்கள் உங்கள் ஆளுங்களும் சேர்ந்து வாங்க, ஒரு நாளைக்கு பண்ணலாம். அஞ்சு நாள் கிளாஸுங்க, பேசிக் கிளாஸ் வந்து அஞ்சு நாள்.
குறுக்கீடுக்கு மன்னிக்கவும், தாளவாடியில் ஓட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ண முடியுங்களா?
இல்லை பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், தாராளம் போடலாம், தாராளம் தாராள போடலாம்.
அதை சொல்லுங்கள்.
ஏன்னா இங்கேருந்து போகிறீங்க எல்லாம் கீழே சத்தியம் சத்தியமூர்த்தி நண்பர்கள் எல்லாருமே.
தாளவாடி பகுதி மக்களும் பயன்பெறுவதற்கு ஏதாவது அதை சொல்லுங்கள்.
ஏ இல்லை, எங்கே எங்கே வேணால் போடலாங்க. அவர் சென்னையிலேருந்து வராருங்க. அவர் எங்கே கூப்பிட்டாலும் வருவார். சேவை முழுக்க முழுக்க சேவாவில் அவர் பூந்துட்டாருங்க. அதனால் வந்து கூப்பிட்டா எங்கே வேணால் வருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பண்ணாரியம்மன்
பேசிக்காக வந்து வந்து நம்ம அங்கே தான் போய் கற்றுக்கோணும்.
இந்த கரும்பு ஆஃபீஸ்லேயே வச்சுக்கலாங்களா?
ம் வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம்.
அனுமதி வாங்கி கரும்பு ஆஃபீஸ்லேயே வைக்கலாமா? ஓ ரைட், நன்றி. சொல்லுங்கள்.
பேசிக்காக வந்து அவர் ஒரு குரு அப்படிங்கிறத வந்து சொல்லிக் கொடுக்கணுங்க. நான் வந்து டிப்ளமோ கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஆசனாஸ்தெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ பாரதியார் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூருங்க, அதை நான் படிச்சுட்டு இருக்கிறேங்க.
டிப்ளமோ எங்கே படிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
எனக்கு தெரிஞ்ச ஆசனாசத்தை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இது எளிய முறை யோகா தான், கொஞ்சம் கடினமாகவும் இருக்குங்க. நீங்கள் முடிஞ்சால் என்னோட விருப்பப்படுறவங்க செய்யலாம், செய்கிறதாலும் செய்யுங்க. என்ன கூட செய்கிறவங்க விருப்பப்படுறவங்க செய்யலாம். நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், செஞ்சு காட்டுறேன், சரிங்களா?
நன்றி நன்றி.
நன்றி. இங்கே எல்லாம்.